Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை கார்த்திகை மாதத்துடைய மாத பிறப்பு நாள். இந்த நாள்ல யாரை வழிபாடு செய்ய வேண்டும், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத பிறப்பு, ஒவ்வொரு மாத பிறப்புமே ரொம்பவே முக்கியமானது என்றாலும் இந்த கார்த்திகை மாத பிறப்பு ரொம்பவே சிறப்பானது. இந்த நாள்ல விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த தேதிகள் எல்லாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாள்ல பெருமாளை வழிபாடு செய்ய நம்முடைய தலையெழுத்தானது மாறும். ஜாதக கட்டத்துல கிரகங்கள் தாறுமாறாக விளையாடி இருக்கும். சில பேர் இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் நடக்கப் போகின்றது என்று எண்ணிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பார்கள். சில பேர் வாழ்க்கையில இதுவரை நல்லதே நடந்திருக்காது, இனிமேலும் நல்லது நடக்க வாய்ப்பு இல்லை என்ற சூழ்நிலை இருந்தாலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். பெருமாள் வழிபாட்டை எப்படி செய்வது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறப்பது ரொம்பவே சிறப்பு. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். அந்த நாள்லேயே விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கின்றது. இந்த நாள்ல வழிபாட்டை மேற்கொண்டால் விஷ்ணுவும் பத்தியும் சேர்ந்து நமக்கு ஆசிர்வாதத்தை வழங்குவார்கள். அந்த பெருமாள் பெருமாளின் மனைவி பத்மாவதி தாயார், அதாவது மகாலட்சுமி தேவியும் நமக்கு ஆசிர்வாதத்தை வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. கார்த்திகை ஒன்றாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பது மணியிலிருந்து காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கின்றது. நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு நம்மால் பெருமாளை சந்திக்க முடியாது. ஆகவே சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து பத்து முப்பதுக்குள் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று கையில் இருபத்தி ஏழு புஷ்பங்களை எடுத்து செல்லுங்கள். துளசி மாலை வாங்கிக்கோங்க. பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு பெருமாளை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும் பொழுது எண்ணிக்கையை கணக்கு வைத்துக் கொள்ள ஏதாவது ஒரு பொருள் நமக்கு தேவை. கொடிமரத்தோடு இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்து கொடிமரத்திலிருந்து உங்களுடைய சுற்று கணக்கை வைத்துக் கொள்ளுங்கள். முதல் சுற்று முடிந்தவுடன் கொடிமரத்தடியில் ஒரு பூவை வைக்க வேண்டும். கையில் இருக்கும் மொத்த பூவும் தீரும் பொழுது இருபத்தி ஏழு சுற்று கணக்காகிவிடும்.
கோவிலை வலம் வரும் பொழுது ஓம் நமோ நாராயணா கோவிந்தா பெருமாளே போற்றி என்று பெருமாளின் நாமத்தை சொல்லிக்கொண்டே கோவிலை வலம் வர வேண்டும். பிறகு நமஸ்காரம் செய்து சிறிது நேரம் பெருமாள் கோவிலில் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை பெருமாளுடைய பாதங்கள்ல வைக்க வேண்டும். சந்தோஷத்தோடு மன நிறைவோடு நீங்கள் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறிவிட்டது என்ற நம்பிக்கையோடு வீடு திரும்புங்கள். மிக எளிமையான பரிகாரம். இந்த வழிபாட்டை எவர் ஒருவர் தவறாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாள் கோவில்ல நம்பிக்கையோடு செய்யறாங்களோ அவர்களுடைய தாறுமாறான தலையெழுத்து மாறி வாழ்க்கை தங்கம் போல் ஜொலிக்க தொடங்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.